உங்களுக்கு பேக் டு பேக் ஷூட் இருக்கிற டைமில் ப்ரெஷர் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க?
நான் நடித்த அந்த வயசில் வந்து ப்ரெஷர்னால் என்னன்னு எனக்கு தெரியாது. மற்றவங்களுக்கு நான் கண்டிப்பாக கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். பட் நானாக வந்து எடுத்துக்கிட்டது கிடையாது. ஆனால் இப்போது as a mom, as a you know as a individual person, sometimes நான் ரொம்ப ப்ரெஷர் வந்து உணர்கிற தருணங்கள் இருக்குது. அப்போல்லாம் நான் வந்து ஆன்மீகமாக தான் வந்து நான் திரும்புவேன். அதில் தான் வந்து ஒரு பர்மனண்ட்டான ஒரு சொல்யூஷன் கிடைக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. கடவுள்கிட்ட நான் வந்து சரண்டர் பண்ணிடுவேன். அந்த ப்ரெஷரை வந்து ஆண்டவர்கிட்ட சரண்டர் பண்ணி, ஆண்டவரே நீங்கள் பார்த்துக்கங்க, எனக்கு முன்பாக நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி I turn to prayer.
இப்போலாம் ஒரு கதையில் ஹீரோயின்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
படத்தை பொறுத்து இருக்குது. ஒரு என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியாக நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு படங்களை வந்து பார்க்குறதுக்கு கற்றுக்கணும். ஸோ அந்த என்டர்டெயின்மெண்ட்டுக்கு என்னென்ன தேவையோ ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு வென்யூ ஆஃப் என்டர்டெயின்மெண்ட்டை வந்து சூஸ் பண்ணுவாங்க. பட் முன்னாடிக்கு கம்பேர் பண்ணும்போது இப்போ நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். படங்களில் மட்டும் இல்லை, நிஜமான வாழ்க்கையிலையும் நிறைய போலீஸ் இன்ஸ்பெக்டர்ஸ் பார்க்குறோம், நிறைய போலீஸ் அஃபீஷியல்ஸ் பார்க்குறோம், நிறைய ஆட்டோ ஓட்டுநர்கள். அன்றைக்கி வந்து நான் ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டேன். ஸோ ஒரு ஒரு லேடி ஆட்டோ ஓட்டுநர் வந்து நான் பார்த்தப்போ ஒரு ரஜினிகாந்தை பார்த்த லெவலில் நான் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன். I was really thrilled. So கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
மீட்டு பிரச்சனையை பெண்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
நம்மளுடைய இந்திய கலாச்சாரம், இந்தியன் சொசைட்டியில் வந்து பெண்கள் இந்த மாதிரி மீ டூ அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை கொண்டு போகும் பொழுது ஆரம்பத்தில் ஃபுல்லாக அவங்களுக்கு வந்து சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி. ஆனால் ஒரு ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்த்தோம், லாங் ஸ்டாண்டிங்காக கன்சிஸ்டண்ட்டான ஒரு விஷயத்தை பார்த்தோம்னா நியாயம் எங்கே இருக்கோ அங்கே வந்து தர்மம் வெல்லும் அப்படின்னெல்லாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நியாயம் எங்கே இருக்கோ கண்டிப்பாக அங்கே வந்து விக்ட்ரி வந்து நிச்சயமான ஒரு விஷயம். மீட்டூ வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய இன்றைக்கான அட்வைஸ். ஒரு விஷயம் சரியாக வராது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா தைரியமாக வேறு ஒரு இலக்கை, வேறு ஒரு பாதையை நீங்கள் வந்து தீர்மானம் பண்ணுங்கள். அப்புறம் வந்து பயந்துக்கிட்டு எனக்கு வேலை போயிடுமோ, மானம் போயிடுமோ, கல்யாணம் போயிடுமோ, இதாயிடுமோ அதாயிடுமோன்னு பயந்துக்கிட்டு ஒரு தவறை பண்ணாதீங்க. அது எப்படி இருக்குது அப்படின்னா, ஐயோ எனக்கு வந்து ரோட்டில் நடக்கிறதுக்கு ரொம்ப பயம், அதனால் நான் ஸ்விம்மிங் தெரியாமல் தண்ணிக்குள்ளே குதிப்பேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. பயம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து விட்டு ஒழிச்சோம் அப்படின்னா மீட்டூங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து அவசியமே இல்லாமல் போயிடும். தைரியம் அதுதான் நம்மளுடைய ஒரு புதிய அணிகலனாக இருக்கணுங்கிறது என்னுடைய ஒரு ஆசை, எண்ணம், ப்ரேயர் எல்லாம்.